வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கங்க சார், நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ
ஓகே. எத்தனை குட்டி இருக்கு சார் உங்கள்கிட்ட?
சார் இப்போது ஒரு இரநூத்தம்பது குட்டி நிற்கிதுங்க சார்.
இரநூத்தம்பது குட்டி இருக்குது. ஓகே. இந்த TMR ஆட்டுக்கு கொடுக்கக்கூடிய தீவனம் உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்குதா?
பெனிஃபிட்டாக இருக்குங்க சார், ரேட் கம்மி.
ஆ
அது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனம் போடும்போது பயிரெலாம் போடும்போது பார்த்தீங்கன்னா குட்டிக்கு ஜீரண பிரச்சனை இது மாதிரி நிறையா தொந்தரவு வந்துட்டு இருந்துச்சு.
ஓகே
இது போடும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எந்த டென்ஷனுமே இல்லை.
ஓகே ஓகே.
feed போட்டு போயிட்டா வேலை முடிஞ்சு போயிடும்.
எதனால அந்த தீவனத்தை நீங்க சூஸ் பண்ணீங்க? இந்த TMR தீவனத்தை யார் உங்களுக்கு கொடுத்தா, எப்படி இதை சூஸ் பண்ணீங்க?
எங்கள் மாமா வந்து சஜஷன் பண்ணாங்க, எஸ்எல்ஆர் லோகோன்னு சொல்லிட்டு TMR feed dealership ஆ கோட் ஆ Tiruchengode.
யாரு? நம்ம S L R goat farm Tiruchengode.
அவர் வந்து சஜஷன் பண்ண நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் செக் பண்ணி பார்த்துட்டு எங்ககிட்ட சொன்னாங்க.
சரி
நாங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பத்து மூட்டை எடுத்து செக் பண்ணோம், நல்லா சாப்பிட்டுச்சு.
சரி
அதை விட கலப்பு தீவனத்தை சாப்பிட விட இது நல்லாவே சாப்பிட்டுச்சு. சரி சாப்பிட்டதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வரல.
சரி.
ஃபர்ஸ்ட் ஒரு முப்பது குட்டிக்கு மட்டும் தனியாக ஒரு தனி ரூமில் விட்டு செக் பண்ணோம். செக் பண்ணதில் வந்து ரிசல்ட் நல்லா இருந்துச்சு.
Okay okay.
மாதம் அஞ்சு டு ஆறு கிலோ வெயிட்டு சேம் ஃபர்ஸ்ட் இருந்த அந்த கலப்பு தீவனத்தை போட விட இது வந்து நல்லா வெயிட் சேர்த்து கெயின் வந்துச்சு. குட்டி நல்லா இருந்துச்சு, சைனிங் வந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு
Tiruchengode S L R goat farm மாமா சொன்னீங்க. அவர் எவ்வளோ ஆடு வச்சிருக்கிறார்?
அவர் ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு ஆடு வச்சிருக்காங்க.
முந்நூறு ஆடு அவர் வச்சிருக்கிறார்.
ஆ ஆ அவர் வச்சிருக்காரு.
ஓகே ஓகே. அவர் தான் ரெகுலர் சப்ளையரா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ரெகுலராக feed கிடைக்குதா?
ஆ அதெல்லாம் சொன்னால் ஒன்று நினைக்கிறோம்.
உடனே கொண்டு இறக்கிறாங்க. ஓகே. ரேட் உங்களுக்கு லாபகரமாக இருக்குதா?
ஆ அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப different.
Okay okay okay. இந்த தீவனம் கொடுக்கும் போதும் மற்ற தீவனத்துக்கு நீங்க ஆட்டுக்கு என்னென்ன தீவனம்லாம் கொடுப்பீங்க?
ஆக்சுவலி
முன்னாடி, இதுக்கு முன்னாடி TMR கொடுக்க முன்னாடி என்னென்ன தீவனங்கள்லாம் கொடுப்பீங்க?
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பயிர், கலப்பு தீவனம், அப்புறம் அது இல்லாமல் silage, தட்டு வரத்தட்டு, இல்லை கள்ளக்குடி, இல்லைன்னா வந்து வக்கிப்புல் போடணும்.
ஓகே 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 ஓகே.
இப்போ எங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, வேலை இல்லை.
உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. இது மட்டும் இதுல எல்லாமே அடங்கி இருக்கிறதுனால இதை மட்டும் கொடுத்தாலே போதும்.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே. ஒரு ஆட்டுக்கு நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க டெய்லி?
டெய்லியும் அதாவது வந்து கிலோவுக்கு வந்து நாற்பது கிலோ நாற்பது கிராம் ரேசியை வச்சு கொடுத்துட்ருக்கேன்.
நாற்பது கிராம் ரைஸ் வீட்டு கொடுக்குறீங்க.
நாற்பது வச்சு கொடுத்துட்ருக்கேங்க.
Okay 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 okay. உங்களுக்கு வெயிட் எல்லாம் நல்லா கெயின் ஆகுதா?
ஆ வெயிட் நல்லா தான் கெயின் ஆகிட்டு இருக்கு.
ஒரு பேட்ச் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்க கொடுத்துட்டீங்களா? நூறு சேல்ஸ் பண்ணிட்டீங்களா?
இரநூத்த இரநூத்தம்பது குட்டி சேல்ஸ் பண்ணிட்டேங்க. இதே TMR சாப்பிட்டு கூட சேல்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே. நல்ல ரேட்ல சேல் ஆச்சா?
ஆ நல்லா ரேட்டில் சேல்ஸ் ஆச்சு, நல்லா ரேட் சேல்ஸ்.
நல்ல ரேட்ல சேல் ஆச்சு. நீங்க நினைச்ச growth உங்களுக்கு கிடைச்சிச்சு.
ஆ க்ரோத்தில் வந்துச்சுங்க.
ஓகே ஓகே.
அதை விட ரெண்டு கிலோ சேர்த்து வந்துருந்துச்சு.
இதை ஆடு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு?
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இதில் ஐம்பது குட்டி நிற்குது.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ ரேசியை வச்சு போட்டால் ஒரு இருபத்தஞ்சு கிலோ ரேசியை வச்சு போடுவேன்.
ஓகே.
ஒரு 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 டுவெண்ட்டி மினிட்ஸ் சாப்பிட்டு முடிச்சிடும்.
டுவெண்ட்டி மினிட்ஸ்ல சாப்பிட்டு முடிச்சிடும்.
சாப்பிட்டு முடிச்சிடும்.
நல்லா தண்ணி குடிக்குதா?
ஆ தண்ணி ஃபுல்லாக குடிச்சிடும்.
இந்த பீச்சல் இந்த மாதிரிப்பட்ட அசதி அந்த மாதிரி எதுவுமே இல்லை?
கழிச்சல் ஆ அதெல்லாம் இல்லைங்க.
எதுவுமே இல்லை. Okay okay. இந்த நம்ம இந்த TMR feed கொடுக்குற சமயத்துல உங்களுக்கு அது எவ்வளவு இன்டேக் எடுக்கு, ஃபுல்லா எடுக்குதா, ஏதாவது கழிக்குதா, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதா?
ஆ ஆஹா மீதியில் எதுவும் வைக்காதுங்க.
அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
Okay okay.
ஆக்சுவலாக அதனால தான் நாங்கள் இந்த ஃபீடை எடுத்து இந்த கொடுக்க ஆரம்பித்தோம்.
Very good very good very good.
ஏன்னா எதுவும் மீதி வைக்காது.
ஆ ஆ ஆ.
ஒன்று சாப்பிட்டுன்னு ஒன்று போய் சும்மா நிற்கும். இது எல்லாத்துக்கும் பிடிச்சி போய் சாப்பிட்றதுனால எங்களுக்கு அதனால இந்த ஃபீட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
இந்த TMR யூஸ் பண்ணதுக்கு முன்னாடி எத்தனை வேலையாட்கள் இருந்தாங்க?
ஆ
இப்ப எத்தனை வேலையாட்கள் வேலை பார்க்குறாங்க?
ஃபர்ஸ்ட் மூணு பேர் இருந்தாங்க. ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா டெய்லி வாரத்தில் வந்து ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வந்து சேலரி கொடுத்து வர சொல்லுவோம்.
மூணு பேர் இருந்தாங்க. சரி
வேலையாட்கள் ஊருக்குள்ளார இருப்பாங்களா, அவங்கள வர சொல்லுவோம்.
சரி
வந்து இந்த கள்ளக்கொடி தட்டு அடிச்சு வைக்கிறதுக்கு, காலைல ஃபீ அந்த இது போட்டோம்னா பயிர் போட்டோம்னா நல்லா கலக்கி வைக்கணும்.
சரி. ஓகே
அதில் எக்ஸ்ட்ரா மக்காச்சோளம் ஆட் பண்ணுறதுக்கெல்லாம் கலக்கி வைக்கணும்.
ஓகே.
அதுக்கு வந்து நம்ம பார்த்துட்டு இருப்போம். அவங்களுக்கு ஆள் கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே ஒரு பத்தாயிரூவாக்கு மேலே சேலரி போயிடும்.
ஓ ஓகே ஓகே.
இப்போ இது போடும்போது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை.
ம்.
நான் ஒருத்த மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கேன். இல்லை ஃபேமிலியில் இல்லை அம்மா இல்லைன்னா வெளியே போயிட்டுனா ஒய்ஃபும் அம்மாவும் பார்த்துக்கோங்க.
ஓ, நீங்கள் மட்டுமே கொடுத்துருவீங்க. ஓ சரி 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 சரி. இந்த தீவனத்தை நீங்க எப்படி ரெக்கமெண்ட் பண்றீங்க? மற்ற ஆளுங்களுக்கு எப்படி ரெக்கமெண்ட் பண்றீங்க?
நான் நிறைய பேர் இது வந்து ரோட் சைட்லேயே இருக்கனால வந்து இது வரைக்கும் ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்து கேட்டு போயிருப்பாங்க.
சரி
ஃபீடு போகிறதையும் வந்து பார்த்துட்டும் போயிருக்காங்க, பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
சரி. எடுத்துட்டும் போயிருக்காங்க.
எடுத்துட்டு இப்போ கூட நேற்று கூட வந்து ஒரு பத்து மூட்டை எடுத்துகிட்டு போனாங்க. காரில் வந்து எடுத்துகிட்டு போனாங்க.
Very good very good very good.
இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர்லேருந்து வந்து எடுத்துகிட்டு போனாங்க.
முப்பது கிலோமீட்டருக்குள்ள அப்படின்னு.
ஆமாம், நான் அவங்கள்ட்ட சொல்கிற ஒரே செஷன்னா, அதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா குட்டிக்கு வந்து கொலஸ்ட்ரால் கம்மியாகும்.
ரைட்டு.
பயிர் தீவனம் போடுறதுக்கும் TMR போடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அதில் ஒரு அறுபது பர்சன்டேஜ் கொலஸ்ட்ரால் இருந்துச்சுன்னா இது வந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் வரும்.
ம். ஓ ஓ ஓகே
ஏன்னா நாங்கள் வந்து இப்போ குட்டி ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
அவங்க வந்து கசா கொடுக்காரங்க எடுத்துகிட்டு போகிறவங்க பார்த்தீங்கன்னா அறுத்து பார்த்துட்டு மறுபடியும் நம்மகிட்ட விரும்பி வராங்க.
ஓகே ஓகே. அந்த அறுத்து பார்க்கக்கூடிய டைம்ல அந்த மீட் எப்படி இருக்கு?
ரேட்டும் வந்து பத்து ரூபா சேர்த்து கொடுக்குறாங்க.
அந்த இறைச்சி எப்படி இருக்கு? நல்லா இருக்குதா?
அது டேஸ்ட்டாக இருக்கு. அதனால தான் இந்த எடுத்துட்டு இருக்காங்க.
டெண்டன்ஸ் நல்லா இருக்கு.
இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ் ரேட் வந்து நீங்கள் முந்நூற்றி ரூபாய்க்கு போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன் கறியடை.
சரி சரி சரி. ஆ ஆ
இன்னைக்கு முந்நூற்றி ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு லைவ் வெயிட். நம்மகிட்ட வந்து பத்து ரூபா சேர்த்து கொடுத்து நானூறுரூவாய்க்கு எடுப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது பாஞ்சு கிலோ கறி ஒரு இடத்துல ஒரு குட்டி எடுக்கிறாங்கன்னா பாஞ்சு கிலோ கறி வருதுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சேர்த்து சேர்த்து தான் வரும்.
ஆ. Okay okay okay.
ஆனால் அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் கம்மியாயிருது இல்லை.
நீங்க லைவா பார்த்துருக்கீங்க?
ஆ லைவாக பார்த்துருக்காங்க.
லைவா பார்த்துருக்கீங்க.
அதனால தான் நம்மளை தேடி வராங்க.
<laughs> Okay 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 okay. இந்த ஃபீடை மற்றவங்களுக்கு சஜஸ்ட் பண்றீங்க.
ஆ எடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஓகே. உங்களுக்கு கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ண சமயத்தில் நீங்க சப்ளை பண்ணுவீங்க.
ஆ சப்ளை ஆ எல்லாம் எல்லாம் கூட எடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்காங்க.
என்டையர் திருச்செங்கோடு கொடுத்துருவீங்க. அவுட் சைடு கேட்டாலும் கொடுத்துருவீங்க. யாராவது இந்த farm ஐ விசிட் பண்ணதா இருந்தால் நீங்க அலோவ் பண்ணுவீங்களா?
ஆ இது வரைக்கும் போகுது பாரு. நாம எல்லாத்துக்கும் அலோவ் பண்ணிட்டு தாங்க இருக்கிறோம்.
சரி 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 சரி. இந்த நம்பருக்கு நாங்கள் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறோம்.
ம்
கஸ்டமர் யாராவது கேட்டீங்கன்னா குறைஞ்ச ரேட்டுக்கு இந்த feed கொடுங்க. ஓகேவா?
நான் குறைஞ்ச ரேட்டு தாங்க சார். அது feed கொடுங்கள குறை கம்மியான ரேட்டு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா பயிர் போட்டீங்கன்னா முப்பத்தெட்டு ரூபா நாற்பது ரூபா வந்துடும்.
சரி சரி.
இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது பர்சன்டேஜ் ரேட்டு கம்மியாகுது.
Very very good.
Same ரேட்டே வந்தாலும் இன்னைக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ் ரேட்டு கம்மியாகும் போது ப்ராஃபிட் தானே.
Right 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 right.
அதெல்லாம் இப்போ பக்ரீத் பேட்சுக்கு வந்து நான் அஞ்சு மாதம் இந்த குட்டி வச்சிருக்கணும். நான் பயிர் தீவனம் போட்டேன்னு வச்சுங்களேன், எனக்கு ஒரு குட்டிக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் எக்ஸ்ட்ரா செலவே வந்துடும்.
Ah ah ah. Oh okay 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 okay.
நான் இப்போ இது போட்டீங்கன்னா எனக்கு ரேட்டு கம்மியாக தான் வரும். எனக்கு பிரச்சனையே இல்லை.
உங்களை சந்திச்சு இந்த உரையாடல் எடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ ஆமாம் சொல்லுங்களா. TMR feed போடுறேன். எவ்வளோ ஆக்டிவாக சாப்பிடுது, சாப்பிட்றதுக்கு எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க.